மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற பகுதியிலே நலம் தரும் மூலிகை என்னும் நிகழ்வில் இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் சொன்னாலும் நடைப்பயிற்சி செய்யுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், ஜிம்னாஸ்டிக் செய்யுங்கள், விளையாடுங்கள், எல்லாத்துக்கும் ஒரே வரியில முடிச்சுவாங்க, நேரம் இல்லையா. இன்னொரு பழம் இருக்கிறது. அந்த பழத்தை சித்தர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள் இருதயத்துக்கென்று. சொல்லும் இருதயத்தின் சோர்வை அற நீக்கும், சொல்லும் இருதயத்தின் சோர்வை அற நீக்கும். Tiredness of heart, heart failure, heart weakness, ischemic heart, ஆங்கிலத்தில் பேர் இருக்கலாம். இருதயத்துக்கு ரத்த ஓட்டம் குறைந்து விட்டது, இருதயம் சோர்வுற்று விட்டது, இருதயம் பலகீனமாகிவிட்டது. சொல்லும் இருதயத்தின் சோர்வை அற நீக்கும், நல் உதிரமே பரவும், நாவிற்கு நல்ல ருசி உண்டாம், வல்ல சாத்துக்கொடி கண்டறிந்து மாதே களி. சாத்துக்குடி தேரையர் சொல்றார். பழங்கள்ல மிக விலை அதிகமான பழம் இல்லை சாத்துக்குடி. ஒரு சீசன்ல மிக மலிவாக கிடைக்கும், சீசன் போயிட்டா கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். ஆனால் இருதயத்துக்கு நாம செய்ய போகிற பெருஞ்செலவோட கம்பேர் பண்ணோம்னா இது ஒண்ணுமே இல்லையே. எவ்வளவு சாத்துக்குடி ஒரு நாளைக்கு எத்தனை சாத்துக்குடி சாப்பிட்டா இருதய நோயை வராமல் தடுத்து விட முடியும்? ஏன்னால் அஸ்கார்பிக் ஆசிட் என்று ஒரு சத்து இருக்கிறது. அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி உடையது. விளக்கி சொன்னால் நிறைய நீண்டுடும். ஆன்டி ஆக்சிடென்ட் என்பது நம்முடைய உடலிலே வளர்ச்சிதை மாற்றத்தின் போது உருவாக்குகிற ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீஷிஸ் ROS என்று அழைக்கப்படுகிற செல்களை சிதைவடைவை செய்கிற ஒரு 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 அயான்ஸை அழிக்கிற ஆற்றல் எதற்கு இருக்கிறதுன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுக்கு இருக்கிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸில் ஒன்று தான் இந்த அஸ்கார்பிக் ஆசிட் என்று சொல்லப்படுகிற இந்த சாத்துக்குடி பழத்தில் இருக்கிற சத்து. சொல்லும் இருதயத்தின் சோர்வை அற நீக்கும். இருதயத்தினுடைய சோர்வு என்று சொல்லுகிற இதய சோர்வு, இஸ்கிமிக் ஹார்ட், ஹார்ட் டயர்ட்னஸ், ஹார்ட்டினுடைய இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிற ஆற்றல் எதற்கு இருக்கிறதா? சாத்துக்குடி பழத்துக்கு இருக்கிறது. சொல்லும் இருதயத்தின் சோர்வை அற நீக்கும், நல் உதிரமே பரவும். குருதி, நல்ல குருதி, நல் ரத்தம், நல் உதிரமே பரவும். கசக்காது, மருந்து இல்லை இது. நாவிற்கு நல்ல ருசி உண்டா. வல்ல சாத்துக்குடி, வல்லமை தருகிற சாத்துக்குடி. கண்டு அறிந்து மாதே களி, பெண்ணே இதை களிப்போடு சாப்பிடு, மகிழ்ந்து சாப்பிடு. சாத்துக்குடி இருதய நோயை வராமல் தடுக்கும் ஆற்றல் பெற்றது. யார் சார் சாப்பிட்றது? எந்த வயசுல சாப்பிட்றது? எப்ப சாப்பிட்றது? எப்படி சாப்பிட்றது? சாத்துக்குடியை சாப்பிடுவதற்கு சிறந்த முறை தோலோடு சாப்பிடுங்கள். தோலோடுனா வெளியில போத்தி இருக்கிற பெரிய தோல் இருக்குது, அந்த தோல் அல்ல. இந்த தோலை எடுத்து விட்டு பார்த்தால் உள்ளே ஒரு 10-8 சொலை இருக்கும். இந்த ஒவ்வொரு சொலையையும் போத்தி கொண்டு ஒரு மெல்லிய சவ்வு இருக்கும். அந்த மெல்லிய சவ்வை கிழித்து விட்டு உள்ளே இருக்கிற கொட்டையை அகற்றிவிட்டு அந்த தோலோடு மென்று சாப்பிடுங்கள். அந்த தோலிலே இருக்கிற நார்ச்சத்து நமக்கு மிக அவசியம். அது மலச்சிக்கலை நீக்கும். நான் இருதய நோயாளிகளே பல பேருக்கு மாரடைப்பு எப்போ வரும்னா கழிப்பறையிலே வரும். முக்கிய மலம் போகக்கூடாது. முக்கிய மலம் போகிற போது அதனுடைய தாக்கம் இருதயத்துக்கு போகிறது, உடனே அவர்கள் இறந்து போகிறார்கள். எத்தனை தடவை கேள்விப்படுறோம். என்னுடைய நண்பன், என்னோடு பணியாற்றி கொண்டிருந்த பேராசிரியர், கழிப்பறைக்கு சென்றால் நெடுநேரம் வரவில்லை. கதவை உடைத்து பார்த்தால் மடிந்து கிடக்கிறார். ஹார்ட் அட்டாக் நடந்தது சொல்லுகிறேன். அப்போ மலத்தை முக்கி கழிக்கிற தன்மையை முதல்ல எல்லாரும் விட்டுடணும். மலம் எளிதிலே நீங்குவதற்குரிய உபாயங்களை கையாள வேண்டும். அதற்குரிய மருந்துகளையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்குரிய பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த சாத்துக்குடி சொலையை உரிச்சு சொலையாக மென்று சாப்பிட வேண்டுமோ தவிர ஜூஸ் போட்டு குடிக்கப்படாது. இப்படி சாத்துக்குடி எடுத்துக்கொண்டால் ஜூஸ் போட்டு குடிங்க, சரி, ஜூஸாக கிடைக்குதுன்னா பரவாயில்ல குடிங்க. அந்த ஜூஸில் சர்க்கரை போட்டுக்காதீங்க. திரும்ப பழச்சாறு, பழ ரசம் சாப்பிடுவது நல்லதுன்னு சொன்னால் அதில் இனிப்பை போட்டு குடிப்பார்கள். அப்படி அல்ல, இனிப்பு சேர்க்காப்புல மாதுளம்பழம் ஜூஸ் எடுக்கிறோம், மாதுளம்பழத்தை பிழிந்து ஜூஸ் எடுக்கிறோமோ தவிர அதில் சர்க்கரையோ வெல்லமோ தேனோ போடக்கூடாது. அதில் இருக்கிற சுவையோடு அதை சாப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். அது போதும். பாலை நன்றாக காய்ச்சி விட்டால் அதில் இருக்கிற இனிப்பு போதும். அதற்கு சர்க்கரையோ வெல்லமோ தேனோ போட வேண்டிய அவசியமே இல்லை. பழக்கிக் கொள்வத பழக்கம்தான். அப்போ சாத்துக்குடியை எப்படி சாப்பிடுவது? மேல் தோலை உரித்து விட்டு உள்ளே இருக்கிற தோலோடு கொட்டையை நீக்கிவிட்டு மென்று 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 அந்த நாரெல்லாம் நீராக மாறுகிற அளவுக்கு மென்று விழுங்க வேண்டும். சாத்துக்குடி தொடர்ந்து பார்ப்போம். நிறைய இது போல மூலிகைகள் இருக்கின்றன, அவைகளை கையாளுவோம். நன்றி, வணக்கம்.